முஸ்லாம் ஏன்னா வண்டி கல்யாணம் வீட்டுக்கு போகிற மாதிரி தொடச்சி பளபளன்னு வச்சுக்கிறீங்களே.
إنه لا يغفر الذنوب إلا أنت. في أمان الله.
காளி சரி வா, வாங்க வாங்க வாங்க. எப்பா வெயிலில் நிற்காதீங்க, கருத்து போயிருவீங்க. வாங்க எப்பா வெள்ளையா நிற்கிறவங்களாம் ஒரு சைடு வாங்கப்பா, கருத்துறாதீங்கப்பா என்ன மாதிரி. அப்படி வாங்கப்பா, உள்ளே போங்க, அங்கே போங்க. சுயப சுயப கூட்டு போ. இது எல்லாம் எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட வந்து ஒரு Thooppu க்கு போகிறோம். சரி நம்ம இடத்துல பயணி குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு வந்திருக்கோம். பட்டையை பிடிக்குது இல்லையா? எந்த பக்கம் ஒழுங்கு அதை தூக்கி பிடிச்சா இந்த பக்கம் வந்துடும். பாரு அவன் பயணி குடி. அல்லாஹ் அக்பர். இப்போ கமெண்ட் பண்ணுவான் பாருங்க. மச்சான் என்ன என்ன சொல்ல போறா? பதநீர் குடிச்சிருக்கிற என்ன செய்யற? ஆமா பல்ல முழுங்கிட்டியோ? போன தடவையே இப்போ ரெண்டு பல்லு அவுட்டு. இந்த பா குழந்தைகளுக்கெல்லாம் பால் பல் முளைக்கும் தெரியுமா மச்சான்? இந்த குழந்தைகளுக்கு பால் பல்லு உழும் தெரியுமா? அதில் முன் பல்லு ரெண்டு, கீழ் பல்லு மேல் பல்லு ரெண்டும் போயிட்டு. இது பனங்கள் கண்டு.
கல்லு கல்லு மாதிரி இருக்குது.
ஆமா அது கருப்பட்டி. இது என்ன கருப்பட்டியா சர்க்கரையா? என்ன கிளம்புவோமா மச்சான்? கிளம்புவோமா
யார கேட்டீங்களே என்னது?
கிளம்புவோமா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு திருச்செந்தூர் வந்தாச்சு. திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக இருக்குது.
காரை மூவ் பண்ணுங்க.
ஆமாம்
கார் பார்க்கிங் பீச்சு கிட்ட இருக்கு.
இப்போ வந்து ஹோட்டல் மணி ஐயருக்கு வந்திருக்கிறோம். மச்சான் போ, ஸ்ட்ரைட்டாக போ, உள்ள போ.
இந்த வழியில நிப்பாட்டிய கார்ல சீக்கிரம் மூவ் பண்ணுங்க. டிராபிக் ஆகுது பாருங்க. ஆளை இறக்குறதா ஓரமா இருந்து இறக்குங்க. நடு ரோட்ல.
வெளியில
வாட்ஸ்அப்ல நிறைய கமெண்ட்ஸ் வரும்.
ஏ ஏ
துபாய் வெப்சைட்ல போட்டுருவேன்.
அப்படியா? ரெண்டு பேரும் ஒன்று போல வைக்கிறானோ? ஆ பெட் பெட்ஷீட் வந்துட்டு போடு. ஆளுக்கு ஒரு போர்வையை கொடுங்கப்பா. கொஞ்சம் விரிச்சு வை, அப்போ தான் படுக்கிறதுக்கு வசதியாகி. கொஞ்சம் நம்ம அந்த ஊரில் கம்மா மாதிரி வச்சு உள்ள தொழுவுறதுக்கு வாளி வச்சு போல அது மாதிரி இருக்குது.
அந்த வாளியோட கைப்பிடி அஞ்சிருச்சு.
நம்ம கைப்பிடி போயிட்டோம்.
ஆமா, ஆனா healthy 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 pot, healthy glass.
சரி, ரைட், ஓகே. ஒரு ஒரு சாமான்களா இறக்கிருங்க. சதக்க இந்த இந்த சிராஜ சட்டை போட்டு நிக்க சொல்றா, தயவு செய்து ஒரு மாதிரி ஆகிக்குது. ஆமா மச்சான், டோரத்தை இன்னொரு ஆளை கூட ரெண்டு அந்த இது.
ஜாமான்கள் இருக்கு, இறக்குறதுக்கு வாங்க.
ஆமா, இன்னும் இன்னொருத்தர் அனௌன்ஸ் பண்ணிருங்க.
வண்டியுள்ள ஜாமான்கள் இருக்கு, ஆட்கள் வாங்க.
மச்சான், ஒன்ன பார்த்தா தானே இந்த இடமே வெளிச்சமாயிக்குது.
ஆமாம், பாயிலிருந்து வெளிச்சம் இல்லாம ராவல ராவல பண்றா அப்படி சொல்லலாம்.
ஆ இந்த பாரு, நிலா பக்கத்துல நீ ரொம்ப வெளுத்துட்டடா. என்ன பாரு பதி, அவன் சட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறேன்.
நான் வெளிச்சம் அவன் வெளிச்சம் பாரு.
மாஷா அல்லா, நீ வந்தாதான்டா வீடியோ நிறையுது, இடமும் நிறையுது.
அது கருப்பை மேட்சை போட்டு கேட்பேன்.
அஜீசுல்லா, நீ ரெண்டு பேரும் ஒரே கலராக தான் நிற்கிறேன். நான் தான்டா கருத்துட்டேன், என்ன வெயில அலைச்சல்.
நீ வா, மெட்ராஸ் வா.
மச்சான், இவனோட வீடியோ எடுக்க போகும்போது அவன்கிட்ட தான் போய் எல்லாரும் பேசுறாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிற. வீடியோ எடுக்கிறது நான். எல்லாரும் பாய் உங்களை பார்த்தனே, வீடியோல பார்த்தனே, நம்மளை யாரோ நினைச்சுக்கிட்ட, சரி ஏதோ போட்டோகிராஃபர் நினைச்சிட்டு போல. ஆமா, அது அது சொன்ன அவனோட போனா நான் இந்த
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிருக்கேன், சும்மா இல்லை.
அது இருக்கட்டும். இந்த பாக்கியராஜ் படத்துல பொண்ணு பார்க்கறதுக்கு கூட்டு போவான். அவன் பொண்ணு பார்க்க கூட்டு போனவன பக்கத்துல உட்காந்து கண்ணே மணியே என்ன அழ ஆமா என்ன அழகா இருக்கிறா, என்ன மணியா இருக்கிறா அப்படிமா பாக்கியராஜ் கடுப்பாவான்.
பேசிக்கிட்டே கூட
ஓகே சிராஜ், ரொம்ப சந்தோஷம் வந்ததுல. நேரா சென்னையிலேருந்து வந்து இங்க வந்துட்டா.
நான் வர்றதுக்கும் நான் வர்றதுக்கும் நீங்க ப்ரோக்ராம் போடுறது மசாலா ரொம்ப செட்டப்பு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நீங்க போன வாரம் போன வாரம் போட்டேன்னு சொன்னீங்க. போன வாரம் எனக்கு ரிசுக்கு இல்லை, எனக்கு நினைச்சிட்டே இருந்த இடம் எவ்வளோ போடுறது.
சரி, நல்லா போச்சு, நல்லா போச்சு. வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த Thooppu க்கு வர்றதுக்காக வேண்டி நேற்று என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து முடி வெட்டுற கடையில் போய் அவங்கவுங்க ஷேவ் பண்ண ஆரம்பித்தாங்க. நானும் ஒரு கடைக்கு போனேன், கரண்ட் இல்லை. ஏன்னா சரி இருக்கிற ஒரு சின்ன இன்வெர்டர் நம்ம வச்சுருக்காப்புல அதில் ஒரு பல்பை போட்டு தான் ஷேவ் பண்ணான். மொத்தமாக எடுத்து விட்டான். ஆனால் வீணாக போனவொடனே கொஞ்சமாவது வைடான்னா ஒட்டத்தட்டை எடுத்து விட்டான். அதனால் முகம் மாறி இருக்கும், தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம். காலையில் ஊர்லேருந்து கிளம்பி வர்ற வழியில் அடைக்கலாபுரத்தில் வந்து பதநீர் சாப்பிட்டோம். நல்லா கூலாக இருந்துச்சு, இதமாக இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய வட்டு புட்டு கருப்பட்டி சர்க்கரை பனங்கல்கண்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து கிளம்பி திருச்செந்தூரில் போய் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு மணி ஐயர் ஹோட்டலுக்கு தான் போகணுன்னு ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்து ரொம்ப கட்டாயம் பண்ணார். சரி, அவருடைய ஆசை நிறைவேற்றணும் மணி ஐயருக்கு போயிட்டோம். மணி ஐயருக்கு போனால் பயங்கரமான கூட்டம். இன்றைக்கி திருச்செந்தூர் கோவிலில் ஏதோ விசேஷம் போல் இருக்குது. தெரு வீதிகள் எல்லாமே ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இப்போ தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இது என்னுடைய ஃப்ரெண்டுடைய குடும்பத்தாருடைய தோட்டம். அந்த தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளிக்க இறங்கிடுவாங்க. சாப்பாடு, தொழுகை, வழக்கமாக அஸ் யூஸ்வல் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். தோட்டம் நல்ல பசுமையாகவே இருக்குது. மாமரங்கள் அதிகமாக இருக்குது. அடர்த்தியான மாமரங்கள், எங்கே பார்த்தாலும் பச்சை பசையில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னிரெண்டு, வெயில், நல்ல வெயில். ஒரு நாலு நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பசுமையாக இருக்கும். இந்த பாடி பில்டர்லாம் கிளம்பிட்டாங்க.
காக்காட மயில் வாகனத்தில் தான், மயில் வாகனம்னு சொல்லலாமா? உங்கள் பிள்ளையில அது காக்காவுடைய வாகனத்தில் தான் வந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா மைக்கு படுக்கை அறையில் என்ன என்ன செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க வண்டியை, சூப்பராக இருக்குது. அந்த வண்டிக்கு பேர் என்னது? ஆ, சக்கீனத்துங்கிற வேன். நான் அங்கே போய் சொல்கிறேன். சக்கீனத்து இந்த வண்டியில் தான் வந்தோம். காக்கா தான் வண்டியை ஓட்டிகிட்டு வந்தாங்க. இந்த வண்டியை பார்த்த உடனே பிள்ளைகள்லாம் கேட்டால் என்ன ஆம்புலன்ஸை கூட்டு வந்திருக்கு அப்படின்னாங்க. உண்மையிலே ஆம்புலன்ஸ் இல்லை, உள்ள அவ்வளோ வசதியாக இருக்குது. Kayalpatnam த்தில் கல்யாண சீர்களுக்கு தாளம் வைப்பாங்க. அந்த தாளத்தில் தான் சீர்களெல்லாம் பரத்தி வச்சு விதவிதமான பொருட்கள், அலங்கார பொருட்கள், தேவையான பொருட்கள், தின்பண்டங்கள் எல்லாம் வந்து தாளத்தில் பரத்தி வச்சுருப்பாங்க. அதில் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் ஐம்பது தாளம் கொடுத்தோம், நூறு தாளம் கொடுத்தோம்னு பெருமையாக சொல்லுவாங்க. அந்த தாளத்தை ஏற்றிட்டு போகிறதுக்கு சூப்பரான வண்டி. உள்ளே படுத்துக்கலாம், படுக்கை அறை அளவுக்கு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. மைக் இருக்குது, பாட்டு, ஏசி ஏசிக்கு தேவையே இல்லை. நாலு ஃபேன் வச்சுருக்கிறாரு. ஆமாம், கரோக்கே சிஸ்டம் சும்மா அசத்தியாச்சு. வண்டி வெளியேருந்து பார்க்குறதுக்கு தான் மயில் வாகனம் மாதிரி இருக்குது. ஏன்னா அவன் ஒருத்தன் கேட்டான், அமரர் ஊர்தியா இல்லை ஆம்புலன்ஸ் அண்ணா, அந்த அளவுக்குலாம் இல்லை, சூப்பராக இருக்குது வண்டி, நல்லா கண்டிஷனாக வச்சுருக்காங்க. காயல்பட்டத்துடைய தேவைகளுக்கு, உங்களுடைய விசேஷங்களுக்கு காக்காவை கூப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து காக்கா உங்களுக்கு வாகன ஓட்டியாக வருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வண்டியை பொறுத்தவரையில் முதியோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வண்டி டிசைன் பண்ணியிருக்கேன். குடும்பத்தில் வந்து பெரியவங்களை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க டூருக்கோ முக்கிய விசேஷங்களுக்கோ. நம்ம வண்டியில் போனால் அவங்களுக்கு வந்து சௌகரியமான முறையில் படுத்துட்டும் போகலாம். சில வீல் சேரில் வர்றதுக்கு வருவாங்க, அதுக்கு நாங்கள் வந்து வசதி பண்ணி கொடுப்போம். அதோட குடும்பத்தோடு ம பெரியவங்களும் போகிறதும் சின்ன பிள்ளைகள் வர்றதும் அவங்க ஜாலியான முறையில் மைக்கில் பேசி பாட்டு பாடி கொண்டு குடும்பத்தோட குதூகலத்தோடு வருவாங்க. நம்ம வண்டியில் வீட்டில் என்ன இதுகள் பண்ணுவாங்களோ பெரியவங்களுக்கு ஹிதுமத்து, அந்த அத்தனை ஹிதுமத்து நம்ம வண்டியில் பண்ணலாம்.
வண்டி பேர் என்ன?
சக்கீனத் ட்ராவல்ஸ். சக்கீனத்.
சக்கீனத் டிராவல்ஸ்.
ஆமாம் ஆமாம். ஒன்றுமா
சரி காக்கா, உங்கள் நம்பர் கொடுக்குறேன், இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணிக்கிடுவாங்க.
நான் இன்ஷா நான் வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். காக்கா, இது என்ன கேஸா?
Case case.
Okay, tea போடுறதுக்கா?
ஆமாம் ஆமாம். இதில் வைக்க இதில் வச்சிருமா?
வெரி குட், வெரி.
இதில் எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கு.
அப்போ எல்லாமே உங்கள் வண்டியில் வச்சுருக்கிறீங்க. ஏன்னா ஆம்பிளிஃபையர் வச்சுருக்கீங்களா? எப்படியா
ஆமாம்,
ஆம்பிளிஃபையர் இருக்கா? எடுத்துகிட்டு வா, பாட்டெலாம் படி. அது என்ன ஆம்பிளிஃபையரா?
ஆமா, ஆம்பளை
ஸ்பீக்கர் வச்சுருக்காரோ? மச்சான் வண்டி பார்க்குறதுக்கு தான் டப்பா மாதிரி இருக்குது. எல்லா செட்டப்லேயும் வந்திருக்காரு.
எல்லா செட்டப்பும் இருக்குதுடா.
அது அடுப்பு வச்சுக்கிறார், கேஸ் அடுப்பு வச்சிருக்காரு.
செட்டப் சூப்பராக இருக்குதுடா மாஷா அல்லாஹ்.
ஆ, இல்லை ஆம்பிளிஃபையர் போட்டு இப்போ மைக்கை நீ பா இப்போ பார்த்து டச் பண்ணி.
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணி போட்டு தான் உள்ளே போனிப்போம்.
ஆமாம் ஆமாம், உன்னுடைய உயிர் நாடியா தானே.
அவனை வருவார். சரி, இப்போ இங்கே பிளக்கு இடம் இந்த பிளக்கில் இருக்குது.
மோதிரம் வச்சு ஒரு பாட்டு படிக்க வை.
சரி
உங்களுக்கு தரேன் தரேன்.
அடுப்பு கேஸ் அடுப்பு அடுப்பு கேஸ் ஸ்டவ் ரெடி ஆயிடுச்சு. ஏ மச்சான், அஜி அஜி அஜீசுல்லா இறங்க போறார். அஜி இறங்கு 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 இறங்கு. டேய் எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
சாப்பாடு வந்துருச்சு.
நான் சாப்பிட்டேன்.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீ போயிடாத. Silent silent silent. போடு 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 போடு. ரோஸ் மில்க் எப்படி இருக்கு?
Super.
Very good. Kayal kitchen ஏற்பாட்டில் வந்து சூப்பரான கறி பொரிச்சு, தால்ச்சா வச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு, அதுக்கப்புறம் ஒரு அவிச்ச முட்டை. ஆமாம், இழுத்து மூடி ஊற்றிட்டு உட்காரு. ஆ அட நுஸ்கி என்ன அப்படியே வச்சுக்கிறேன், நான் சாப்பிட மாட்டியா? என்ன பாரு, நல்லா இருக்கா சாப்பாடு?
ஆ, ஜோரா இருக்கு மச்சான்.
ஆ இல்லை அப்படியே வச்சுட்டு இருக்கேன்.
எக்ஸலண்ட். காயல் கிச்சன் வாழ்க வளர்க.
ஆ
காயல் கிச்சன் வாழ்க வளர்க.
காயல் கிச்சன் தான் நான். அப்போ அப்போ காயல் கிச்சன், அப்போ நான்
காயல் கிச்சனுக்கு நீ இருந்தா அல்லாஹ் உனக்கு சரி காயல் விஷனா ரெண்டு ஃபேனு, ரெண்டையும் ஃபேன் அவன்.
காயல் கிச்சனா காயல் விஷனா ரெண்டும் ஒன்று தான். ஆமாம், அவ்வளோ அது ரெண்டு வேணும்.
சூப்பர் மச்சான், நல்லா இருக்கு.
பாரு, உபசரிப்புலாம் சும்மா பலமாக இருக்குது. அதை ஊட்டி விடு. ஆமாம், தம்பி முகத்தை மூடிட்டு இருக்கான், மாப்பிள்ளை கேட்டு வந்துருமோன்னு பயப்படுறான் போல இருக்குது. சரி, ஓகே. ஆமாம்,
செவ்வாழை ஸ்பெஷலா நாகர்கோயிலேருந்து
செவ்வாழை நாகர்கோயிலேருந்து யாரு?
நாகர்கோயிலேருந்து வந்தீங்க ஸ்பெஷலா. நம்ம நண்பர் கலீல் கலீல் ரஹ்மான் கொண்டு வந்தீங்க.
கலீலா கலீல் ரஹ்மான். சரி
எல்லாம் கறி எல்லாமே நல்லா இருக்கு.
சரி.
ஆனால் அந்த வெங்காய ஊறுகாய் ரொம்ப டாப்பாகி.
ஆ சரி, வெங்காயம் ஊரா சாப்பிட்டியா?
ஆ ஆமாம், நல்லா உள்ள போ. வெங்காயம் சம்பல் இல்லை, வெங்காயம் வெங்காயம் ஊறுகாய் நோ சம்பல்.
வெங்காய ஊரா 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 சம்பல் ஊறுகா ஊறுகா நோ சம்பல். அட ஊரா போட்டு பண்ணிடுது.
அடைபடு அது போட்ட உடனே தான் கொஞ்சம் உள்ளக்க நல்லா இழுக்குது.
இதுக்கு சோறு இருக்குது, தால்ச்சா இருக்குது, கறி வேணாலும் தர்றேன்.
சோறுக்கு தால்ச்சா இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
அட இவன் என்ன குனிஞ்சே கிடக்குறானா என்ன? அட என்ன எலும்பு திவி, சாப்பாடு எப்படி இருக்குது?
அல்ஹம்துலில்லாஹ், அருமையான சாப்பாடு.
சரி, நீ என்ன சுஜிலே கிடக்குறீங்க?
வாழ்த்துக்கள்.
ஆ, முறைப்படி சாப்பிட முடியும். என்ன அஜீசுல்லா?
மசாலா ரொம்ப டாப்பு.
ஆ
நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி அமைன்னு சொல்லிட்டு.
சரி,
அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சு. அது பெரிய அல்லாஹ் காட் கிஃப்ட் காட் கிஃப்ட்டு.
ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ். நீ சென்னையிலேருந்து இதுக்குன்னு வந்திருக்கிய, அதை சொல்லு.
ஆமாம், அது அப்புறம் வந்தேன் நல்லா.
வந்து வீட்டில் போய் ஒன் ஹவரில் திரும்பி வந்துட்டியே.
ஃபஸ்ட்டு நான் திரும்பி வந்துட்டேன்.
ஆமாம்,
ஆனால் ப்ராமிஸ் பண்ண வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
Very good.
ரொம்ப டாப்பு.
நீ இருந்தால் தான் ஒரு சபை கலக்கும்.
Kayal Vision என்றும் வாழ்க.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். பாபா மெடிக்கல் அல்ஹம்துலில்லாஹ்.
மச்சான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மச்சான். அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் உங்களுடைய மனசு போல தான்.
நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கூடினது பெரிய சந்தோஷம். இன்னைக்கு தான் பெரு திருவிழா இது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக எல்லா நண்பர்களும் நம்ம ஒன்றா இருக்கிறதுனால பெரும் திருவிழா.
ஓகே மச்சான். ஆமாம், முபாரக்கு என்ன?
மச்சான் எல்லாமே சூப்பர் மச்சான்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த தடவை ரொம்ப ஆட்கள் மாஷா அல்லாஹ் நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு வாரம் பிந்தி வச்சது நிறைய பேர் வந்திருக்காங்க மாஷா அல்லாஹ். குறிப்பாக அஜீஷுல்லா, சிராஜி.
ஆமாம்,
மச்சான் எல்லாத்துக்கும் வாழை போட்டிக்குது, இசதீனுக்கு மட்டும் தலை வாழை போட்டிக்குது.
சரி.
கேட்டா தோட்டக்காரர் அவரு. பாரு, மொபைல் மொபைலுக்கு மொபைலுக்கு ஒரு இடம்,
இலையில இவ்வளவு இடம் காலியா தானடா, ஒரே ஒரு வாழைப்பழம் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் போலதான் சாப்பாடு, அதுல போன வச்சிருக்கேன்.
மொபைலுக்கு ஒரு இடம், பழம் வைக்க ஒரு இடம். என்னப்பா இது? அதான் தோட்டத்து ஓனர் அவர் தான், தோட்டத்து ஓனர். ஆமா, அதனால தனி.
சட்னிக்கு பதிலாக செல்போனை வச்சிருக்கிறான். அந்த கரையில ஒரு வாழைப்பழம் ஒன்றரை கிலோமீட்டருக்கு இலை இருந்தாலும் ஏன்னா என்ன தலைவாழை மலைவாழைங்கிறவங்களும் என்ன?
ஆமா ஆமா, அந்த பாரு.
மாஷா அல்லாஹ், காயல் கிச்சன் சூப்பர் சாப்பாடு. நேற்று தான் ஆர்டர் பண்ணோம், இன்னைக்கு சுட்ட சுட்ட வந்துட்டு. கல்யாணத்துக்கு ஆர்டர் கொடுங்க ஏன்னா எல்லாரும்.
சரி, அதை சொல்லு. தலைவாழை எங்க குலவாழை எங்க அதை சொல்லு. இது என்ன இவ்வளோ பெரிய இலை போட்டு வச்சிருக்கேமே,
இந்த தனியா கீழே குதிக்கிறான், கீழே குதிக்கிறான் பாரு.
அதான் டேஸ்ட்டு.
ஐட்டமே கம்மியா தானே இருக்கு.
அது பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், அது பெரிய ஷிஃபா.
ஆமீன் ஆமீன்.
சரி சாப்பிடு. இன்னும் சோறு வேணா போட்டுக்க. ரொம்ப ஸ்லோவா இழுக்கிறான். மொதல் சாப்பாடு எப்படி எப்படி? Very good. நீ வந்தது ரொம்ப சந்தோஷம் மச்சான்.
Kayalpatnam எல்கேஎஸ் கோல்டு ஹவுஸுங்கிற எல்கேஎஸ் ஸ்கூலுங்கிற குரூப்பில், சரி,
ஆ, ஒரு திருப்பி திருப்பி கால் பண்ணு. சரி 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 சரி
ஸ்கூல் LK School ஸ்டூடெண்ட்ஸுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எண்பத்தி நாலு பேட்ச்.
சரி. ஆ
நாங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக ஆச்சு சந்திச்சு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கிறாப்புல.
சரி
நான் கேரளாவில் கோட்டைங்கிற இடத்துல இருக்கிறேன்.
சரி.
இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஒத்துக்கூடணும்னு சொல்லி சொல்லிட்டு அதனால் நான் இதுக்குன்னே வந்தது. நேற்று நைட்டு புறப்பட்டு இதுக்குன்னே எல்லோரும் இப்போ பார்க்கலாம் சந்திக்கலாம்னு வந்தது. வந்து எல்லோரும் குளிச்சு கிழிச்சு போட்டு எல்லோரும் வீட்டில் ச எல்லாம் சாப்பாடுலாம் ஆக்கி கொண்டு வந்து நல்ல மாதிரி சாப்பிட்டு போட்டு எல்லாம் வந்து எல்லாம் திருப்தி எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளை ஓல்டு ஃப்ரெண்ட்ஸுகளை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆச்சு எல்லாரையும் சந்திச்சு சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் கலீல் ரஹ்மான். நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டென்த்து பேட்ச் எல்லாரும் எல்லா ஃப்ரெண்ட்ஸும். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸை இன்றைக்கி நாற்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் நான் சந்திச்சிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து நாற்பது வருஷத்துக்கு பிறகு இன்னும் தான் நான் சந்தி சந்திச்சிருக்கிறோம். எல்லாம் நல்ல மகிழ்ச்சி. சாப்பாடு சூப்பராக இருந்தது.
நல்ல பெஸ்ட்டு சாப்பாடு. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஸ்கூல் ட்ரிப்போட. ஃபஸ்ட்டெல்லாம் எல்லா ட்ரிப்பில் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாரும் எல்லாம் ஒத்துழைச்சாங்க.
என்ன ஒழுங்காக சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு.
இல்லை, ஒழுங்காக சாப்பிட்ட மாதிரி தெரியலையேன்னு.
இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் போதும், திருப்தியான சாப்பாடு.
ரொம்ப சந்தோஷம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் மேலும் சிறப்பாக்கி வைப்பான்.
சரி மச்சான், அல்லாஹ் தான் அடுத்த வருஷமும் நம்ம பலனாக்கி தருவோம்.
ஆமீன் ஆமீன் ஆமீன். கண்டிப்பாக
யார் யாரோ பார்த்தோமோ எல்லாரையும் அடுத்த வருஷம் பார்க்கறதுக்கு அல்லாஹ் விஷயம். காக்கா சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் நல்லபடியாக எல்லாமே எல்லாரும் நல்லபடியாக ஒத்துழைச்சாங்க.
சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். என் பேர் கேபிஎஸ்.
சரி
நாங்கள் அஞ்சு பேர் எதிர்பாராத விதமாக வந்தோம்.
சரி,
எங்களையும் உபசரித்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்துக்கும் சமமான முறையில் சாப்பாடு அருமையாக கிடச்சிச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாடு ரொம்ப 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 ருசியாக இருந்துச்சு.
ஆ,
பொரிச்ச கோழி எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு சாப்பாடு.
Kayalpatnam எல்லாம் ஒரே ரத்தம் தானே காக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஹாங்காங் இளம் இந்திய நண்பர்கள் குழு ஒய்ஏஎஃப்சி ஒய்ஏஎஃப்சி உடைய பிரசிடென்ட் நண்பர்கள் குழு.
அப்போ வயசானவங்களும் இல்லையோ? இளம் இந்திய சரி, அப்போ வயசானவங்களுக்கு எங்க இருக்காரு?
வயசானவங்களுக்கு எல்லாம் உண்டு. அவர் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ அவர் சொல்வார் முபாரக்
முபாரக்ட காக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
காக்கா.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உண்மையிலேயே வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் எதிர்பாராம ஒரு சந்திப்பு இங்கே வந்தது.
சரி
நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு ராசி கூட்டு தோட்டத்துக்கு போகிறதா பிளான்.
சரி
அங்கே வந்து பவர் கட்டாக இருக்கிறனால வந்து தண்ணி ஏற்றுறதுக்கு உண்டான வழிகள் இல்லைன்ற உடனே நாங்கள் திரும்பிட்டோம் வீட்டுக்கு.
சரி
அதுக்கப்புறம் நண்பர் இப்ராஹிம் வந்து எங்கேயாவது போய் குளிச்சுட்டு வருவோம், ஆத்தூருக்கு எங்கேயாவது வந்து ஆற்றுலையாவது போய் குளிச்சுட்டு வருவோம்னு சொல்லி சொன்னார்.
சரி.
அப்படி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து தம்பி முபாரக் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், நாங்கள் நாளைக்கு போக போகிறோம்னு சொல்லி.
சரி. ம் ம்
சரி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போமே, அவர Thooppu வந்து பவருக்கு க இருக்குதா கட் ஆகிட்டா அந்த கேட்பேன் அடிக்கும்போது தான் வந்து இல்லை நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம், அந்த வேலை இருக்கிறோன்ட்டாரு.
ம் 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 சரி
அப்போ நாங்களும் வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. சரி இப்போ நாங்களும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்தோம். உண்மையிலேயே ரொம்ப ஒரு சந்தோஷம்.
சரி
எதிர்பார்க்காத இல்லை நாலு அஞ்சு பேர் சேர்ந்து குளிச்சுட்டு போய்கிட்டே இருந்திருப்போம்.
சரி,
இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு என்டர்டெயினாக இருந்திருக்காது.
ரொம்ப மகிழ்ச்சி காக்கா. இன்ஷா அல்லாஹ்.
உண்மையிலேயே எழுபத்தி அஞ்சு எழு எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சு வாட்ஸ்அப் குரூப் அன்பர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்கள் நண்பர்கள் சார்பாக.
ஆ, ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூப்பரா டீ போட்டாச்சா?
Four zero two
Super super, அல்ஹம்துலில்லாஹ்.
டீ யார் போட்டா?
வர வரேன்.
Kayal Kayal kitchen, Kayal kitchen,
யார் போட்டா? யாரு?
Kayal kitchen tea special
Kayal kitchen
ஆ right right.
Rafiq உடைய அருமையான ஏற்பாடு. இந்த பாதாம் சாய்,
பாதாம் டீ.
பாதாம் சாயா?
இஞ்சி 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 டீ, இஞ்சி டீ, அழகான டீ மாஷா அல்லாஹ். சும்மா குழு குழுண்டு சும்மா கட்டியா போட்டிருக்கான் ரஃபீக்.
அப்பா சரியான சூடுப்பா.
நல்லா சூடா இருக்குது, இஞ்சி தூக்கலா இருக்குது, மாஷா அல்லாஹ்.
வெரி குட், very good.
இனிப்பு நன்றாக இருக்குது, அதான் மாடரேட்டா இருக்கு.
காளி காளி, உன்னுடைய உள்ளாடைகளை சரி செய்து கொள்ளவும்.
Kayal Kayal kitchen மச்சான், மாஷா அல்லாஹ்.
என்னடா சிரிக்கிற? நான் வர வர நான் உள்ளாடைன்னா பனியனை சொன்னப்பா, பனியனை சரி போட்டுக்கப்பா அப்படின்னு. அது உள்ளாடை.
இந்த தொட்டி வந்து குழந்தைகளுக்கான தொட்டி. மெயின் தொட்டி வந்து இங்கே இருக்குது. அருமையான சூழல், அழகான சாப்பாடு, அசத்தலான டீ, அதோடு சேர்த்து அசர் தொழுதுட்டு இப்போ வந்து தொட்டியில் இறங்கியிருக்காங்க. இது ரெண்டாவது முறையாக குளிக்கிறாங்க. மஜா, நீர் அடித்து நீர் விலகாதும்பாங்க, அது இதுதானோ? நானும் குளிக்கிறதுக்கு போகிறேன் இரண்டாவது முறையாக. உண்மையிலேயே வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டுங்கிறது ரொம்பவே மனசுக்கு குதூகலமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே இருக்குது. பள்ளி காலங்களில் என்னென்ன அட்டகாசங்கள் பண்ணோமோ அத்தனை அட்டகாசத்தையும் இந்த தோட்டத்தில் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன என்ன எக்ஸ்பிரஸ் இது? அடே அடே, இது ட்ரெயின் சவுண்ட் மாதிரி தெரியலடா, ஒப்பாரி மாதிரி இருக்குடா. ஏ சதக்க, இது ட்ரெயின் சவுண்டா ஒப்பாரியா? அடே மச்சான், நுஸ்கி நுஸ்கிட நுஸ்கிட பெட்டி அத்துட்டு
இது இது வந்து சைனால உள்ளது.
இது ட்ரெயின் போதா இல்ல?
மலேசியா இதில் போடுவாங்களே அந்த இது, அந்த என்ன அது டிராகனா? Dragon dragon.
மச்சான் நீங்க என்ன சரியா? என்ன தண்ணியை திறந்து விடுறீங்களோ? தண்ணியை திறந்து விடுறீங்களோ? இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதே நண்பர்கள் கூட்டத்தோட இந்த Thooppu க்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு அந்த வீடியோ போட்டிருந்தேன். ரொம்பவே லைக் பண்ணியிருந்தாங்க. இன்னும் வராத நண்பர்கள் இந்த தடவை வந்திருக்காங்க.
சென்ற வருடம் வந்து மிஸ் பண்ணவங்கெல்லாம் இந்த வருடம் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோட்டயத்துலேருந்து நேராக வந்திருக்காங்க, கேரளாலேருந்து, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, மார்த்தாண்டத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ பள்ளி பருவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் எண்பத்தி அஞ்சு வரை இந்த பயின்ற கூட்டம் தான். அன்னைக்குள்ள நட்பு வட்டாரங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இன்றைக்கி அந்த நட்பு வட்டாரங்கள்லாம் வேறு லெவலுக்கு மாறிடுச்சு, எல்லாமே அட்வான்ஸ்டாக போயிடுச்சு. வெளியூர், வெளிநாடு இப்படி பல இடங்களுக்கு போயிட்டதுனால இந்த அளவுக்கு ஆழமான ஒரு நட்பு இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. இருக்கிறது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணது தான் இந்த நண்பர் கூட்டம். என்னுடைய நண்பர் ஒரு ஆள் கூட சொன்னார், அதாவது இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ டே வேட்டி நல்ல சைடில் வா, இல்லை அங்கே உட்கார். ஸோ அந்த ஆழமான நட்புக்கு ஒரு இலக்கணமாக இந்த மாதிரி ஒன்று கூடல்கள் வந்து இன்னும் பலப்படுத்தும், நம்முடைய நட்பு வட்டாரத்தை இன்னும் பலப்படுத்தும். கிட்டத்தட்ட எங்களுக்கெல்லாம் வந்து ஐம்பத்தஞ்சு, எத்தனை வயசு மச்சான்? ஏன்டா ஃபிஃப்டிங்கிறா? ஒரிஜினல் ஒரிஜினல் வயசு சொல்கிறா. ஆ வர்றேன் ரூபா பேசிக்கிட்டு இருக்கேன், பேச விடு, காசு அப்புறம் வாங்கிக்கணும். இது ஐம்பத்தி ஆறா? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு வயதுகளை தொட்டு விட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு வயதுகளை நெருங்கிட்டோம். அம் ஐம்பத்தஞ்சா? ஒரு புழுகுறான் புழுகுறானா? டே அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டா? அப்போ சரி ஓகே, குத்து மதிப்பாக சொல்கிறேனே, ஒரு ஐம்பத்தி அஞ்சு வயதுக்கு நெருங்கிட்டோம். சரிப்பா இருபத்தஞ்சு வயசு போங்கப்பா, ஏன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வயசை நெருங்கிட்டோம். இந்த சூழல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த நட்பு வட்டாரங்க பேரம்பத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க. பெரும்பாலும் வந்து நண்பர்களுக்கு மக்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஸோ இந்த நட்பு உறவை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடமும் இதே நண்பர்களோட இந்த இடத்துக்கு வந்து சந்தோஷமான இந்த நாட்களை கழிக்கிறதுக்கு ஏகவல்ல இறைவன் அருள் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோவை என்னுடைய நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னோட பயின்ற நண்பர்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னும் வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. கூடவே உங்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம எல்கே பள்ளியில் படித்த எழுபத்தி மூணுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் படித்த நம்முடைய தோழர்களுக்கான ஒன்று கூடல் இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சி. இசதீன், சதகத்துல்லா நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இதை முயற்சி பண்ணியிருக்காங்க. நானும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக மதுரையிலிருந்து கிளம்பி இவர்களோடு வந்து நான் இன்றைக்கு இணைந்து கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற இப்போ உள்ள சமுதாயம் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்வதில்லை. ஆனால் ஒரு ஐம்பத்தைந்து அறுபது வயதை தாண்டிய பிறகும் கூட இது போன்ற ஒரு நல்ல நிகழ்ச்சிகளில் நாம் ஒன்று சேர்ந்திருப்பது நம்முடைய பள்ளிக்கூட காலங்களை நினைவுபடுத்தியது, பல்வேறு நமக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்களை அர்ப்பணிப்போடு கற்றுத்தந்த ஆசிரியர்களை நினைவு கூர்ந்தது, இது போன்று பல்வேறு விஷயங்கள். அதோடு ஒரு Thooppu குளியல், ஒரு சிறந்த காயல் கிச்சனின் உணவு, மற்றும் சக்கீனர் டிராவல்ஸுடைய அந்த பயணம், பல்வேறு விஷயங்கள் நெஞ்சுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தது, நினைவுக்குரிய நிகழ்ச்சியாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாளர்களுக்கு நன்றி. மீண்டும் இதுபோன்று பல்வேறு விஷயங்களில் நாம் தொடர்ந்து ஒன்று கூடுவதன் மூலம் நமக்கு ஒரு நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ்வுக்கு நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஸோ நண்பர் அகமது சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நான் ஸ்கூல்ல இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு முழுக்க முழுக்க பள்ளிக்கூடத்தில் இருந்தால் எந்த ஒரு ஃபீல் வந்ததோ அந்த ஃபீல் நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் இதோடைய வெற்றி. இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் நம்முடைய அவங்க கிளாஸ்மேட்டாக இருக்காங்க, ஸ்கூல்மேட்டாக இருக்காங்க. இதில் பாதி பேர் வந்து இப்போ கிளம்பிட்டாங்க, அவங்க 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 வேலைகள் அலுவல் இருக்கிறதுனால கிளம்பிட்டாங்க. ஸோ வருடா வருடம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். கூடுமான வரையில் இந்த நட்பு வட்டாரம் இன்னும் பலப்படுத்தணும். எங்களுடைய வாரிசுகளும் இது மாதிரி நட்பு வட்டாரத்தோட இணைஞ்சு ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்கணுங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறோம்.
எங்களுடைய நட்பு சொர்க்கம் வரை நீடிக்கும்.
நீ வாணா, நல்லா இருப்ப. சொர்க்கத்தில் வந்து அநியாயம் பண்ணுவான், முக்க ஜோக்கு போடுவான். வேணாம், நீ நல்லா இருப்ப. பக்கத்து இல்லை, சொர்க்கத்தில் பக்கத்தில் மாத்திடுவோம். வேணாமா, அல்லாஹ் பார்த்துவான்.
நிறைய போச்சு.
அப்படி சொல்லல, நீ சொர்க்கத்துல பார்ட் ஒன் பார்ட் டூக்கு போயிரு. ஆமா, அல்லாஹ் அல்லாஹ் எங்க அப்பர் பெர்த்து, ஆ சொர்க்கத்துல அப்பர் பெர்த்துக்கு கிளம்பிடு. ஏன்னா முதல்ல இவனுக்கு பல்லு கட்டுறதுக்கு யாராவது ஏற்பாடு பண்ணுங்கப்பா. ஏன்னா சரி, ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நண்பர்கள் கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Bye.
Bye. Thank you very much. Thank you. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.